எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு வந்து ஆஸ்துமா இருக்குது. அதுக்கு ஏதோ ஒரு நன்றி செய்யுங்க, ஒரு உதவி பண்ணுங்க. என்கிட்ட காசு பணம் இல்லை, நான் வீட்டில் தான் கிடக்குறேன். ஏதோ உங்களால் முடிஞ்சது கொடுத்தீங்கன்னா அந்த அம்மாட்ட கொடுங்க, அவங்க எடுத்துன்னு வந்து எனக்கு கொடுப்பாங்க. நீங்கள் நேருக்கு நேராக வர முடியாதுல்ல, அதனால் நீங்கள் ஒரு உதவி செஞ்சு எனக்கு ஒரு அருள் புரிங்க. உங்களுக்கு புள்ள குட்டி எல்லாம் அந்த ஏசாப்பா புண்ணியத்தில் நல்லா இருப்பீங்க. எனக்குன்னு எந்த ஒரு வழி பண்ணுங்க. நான் ஒரு முடியாதவன், ஒரு வயசானவன். நீங்களே பார்த்துட்டு எனக்கு கொடுங்க. அப்போ அப்போ மூச்சு இருக்கும், படப்பேன் உட்காந்து, எந்த வேலை வெட்டிக்கும் போகிறதுக்கு முடியல, அப்படி இருக்கிறேன் அம்மா. அனிதா அம்மா தான் எனக்கு ஒரு உதவி செய்கிறாங்க. அதுமாரி நீங்களும் கூட பிறந்த பிறப்பு ஒரு தாய் மாரி நினச்சி நீங்களும் எனக்கு ஒரு உதவி செய்யுங்க. உங்கள் பிள்ளை குட்டிக்கெல்லாம் ஒரு புண்ணியம். நான் சொல்கிறேன், நான் நேரடியாக உங்களை வந்து பார்க்க போகிறதில்ல. நான் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் காதில் வாங்கி நீங்கள் கொடுங்க. அந்த அம்மாவும் ஒரு ஹெல்ப் பண்ணுறாங்க, எனக்கும் பண்ணிக்கிறாங்க. அவங்களும் ஏமாற்றம் பண்ணுவாங்க. யாருன்னா உங்களாட்டம் இதுமாரி இருந்து ஒரு உதவி செய்கிறவங்கள தான் அவங்களும் பார்ப்பாங்க. அவங்க மட்டும் என்ன பண்ணுவாங்க? நீங்களும் ஒரு உதவி செய்யுங்க. என்னை போல் இருக்கிறவங்களுக்கு நீங்களாம் கொடுத்தீங்கன்னா அதை வாங்கி நாங்கள் சாப்பிட்டு கொஞ்சம் நல்லா இருப்போம். மூச்சை இழுத்துக்கின்னு தான் நானே பேச முடியாத பேசுகிறேன் உங்ககிட்ட அம்மா. நீங்கள் என் பொண்ணு மாரி என் பிள்ளை மாரி நினச்சி உங்ககிட்ட நான் கேட்குறேன். இந்த வாரம் சொல்கிறேன், அடுத்த வாரம் கூட கொடுத்து அனுப்புங்க. கொண்டாந்து அவங்க கொடுப்பாங்க. நான் உங்கள் புண்ணியத்தில் வாங்கி மாத்திரையை சாப்பிடுவேன். நீங்கள்லாம் என் பிள்ளை மாரி என் பொண்ணு மாரி உங்களுக்கெல்லாம் நான் நன்றியை தெரிவிக்கிறேன்.